இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் இந்த பேர்டோட வீடியோ அனுப்புனார். இதுக்கு வந்து egg binding ஆயிடுச்சு, முட்டை வந்து வயிற்றுல இருந்துட்டு வெளியே வரல அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பேடை பிடிச்சிட்டு கையை வச்சு அமுக்க சொல்லியிருக்காரு. வேறு ஒருத்தர் பிகினரு தெரியாமல் கொஞ்சம் ஃபோர்ஸாக அமுக்கிட்டாங்க போல இருக்குது. அந்த முட்டை வயிற்று உள்ளே இருந்தே உடஞ்சிடுச்சான். உடஞ்சி பேடு வயிற்றுலேயே முட்டை உடஞ்சி வெளியே வர முடியாமல் அப்படியே வயிற்றுலேயே இருந்திருக்குது. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிடுறேன், எக் பைண்டிங்குங்கிறது ஒன்றும் இல்லை. பேர்டு முட்டை விடும்போது இந்த கடைசி முட்டை சில டைம் வந்து வயிற்றுல இருந்துட்டு வெளியே வராமல் உள்ளே லாக் ஆயிரும். முட்டை விட வேண்டிய ஒரு நாளை தவிர ஒரு 3-4 நாள் வரைக்கும் வயிற்றுலேயே இருக்கும். பேர்டு வந்து ஆக்டிவாகவே இருக்காது, பறக்கவே செய்யாது, நடந்து தான் போகும். ஒன்று அதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்காம பறக்க வைக்கிறோன்னா அது எல்லாம் சரியாயிரும். அது இன்குபேஷனில் இருக்கும்போது பேர்டுக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால தான் அது அந்த மாதிரி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ 3வது 4வது முட்டை மட்டும் தான் இது இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது நம்ம வந்து அப்படி அமுக்கி எடுக்கிறது தான் இப்போ யூஸ்வலாக இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன் அந்த வீடியோவை. ஆனால் இன்ன வரைக்கும் நிறைய பேர் அமுக்கி தான் எடுக்கிறாங்க. அதை வந்து அமுக்கி எடுக்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய ஃப்ரீயாக பறக்க வைக்கணும், நல்லா ஸ்பேஸ் கொடுக்கணும். கொஞ்சம் பறக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அது அங்கங்கே பறக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த முட்டை வந்து வெளியே வந்துடும். அது முட்டை விட வேண்டிய ஒரு 2-3 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலே வரல, அது கண்டிப்பாக எக் பைண்டிங்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேடை பிடிச்சி விளக்கெண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் அது அந்த முட்டை விடுற இடத்துல நீங்கள் வச்சுட்டு ஒரு சிரஞ்சி வச்சு நீங்கள் அமுக்குனீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து உள்ளே போகணும். போயிடுச்சுன்னா அது வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். அதனால ஈஸியாக அந்த முட்டை வந்து டக்குன்னு வெளியே வந்துடும். எப்போனாலும் வெளியே வந்து விழுந்துடும், ஒரே நாளில் வெளியே வந்துடும். இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய டைம் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த இதே மிஸ்டேக் நிறைய டைம் நடக்குது அப்படிங்கிறதுனால ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுங்கிறதுனால இப்போ சொல்கிறேன். யாருக்காவது egg binding ஆயிடுச்சுன்னா அப்படி பண்ணுங்கள்.